இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலை என்ன, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், இந்த யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் கோண்டாவில் பகுதியில் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. கோண்டாவில் கிழக்கு பகுதி எவ்வளோ தடி அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கோ கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. உப்புமடை சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிழக்கு பக்கமாக எழுநூறு மீட்டர் தூரத்தில், அதாவது உப்புமடை சந்தையிலிருந்து கோண்டாவில் பக்கமாக எழுநூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று பரப்பு மூன்று குழி உள்ள அளவு திட்டமுள்ள காணிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. பிரதான வீதி ஓரமாகத்தான், அதாவது பிரதான வீதியில் வர்ற வீதி ஓரமாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டை சூழ உள்ள நான்கு பகுதிகளிலையும் சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்து கொண்டிருப்பீங்க. இரண்டு கிணறுமே இருக்குது. குழாய் கிணறும் அடிக்கப்பட்டிருக்குது, அதே நேரம் வெட்டு கிணறும் இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த இந்த மூன்று பரப்பு மூன்று குழி உள்ள இந்த அளவு திட்டமுள்ள காணிகை இரண்டு கிணறுகளுமே அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த கிணறுகள் அமைஞ்சிருக்கிற இந்த கோண்டாவில் கிழக்கு பகுதி, இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கிழக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மா தென்னை அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை சூழ உள்ள பயன் தரும் மரங்கள் இந்த வீட்டை சூழ இருந்து கொண்டிருக்குது. அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை அறைகள் இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. இந்த நான்கு அறைகளுக்கு மேலதிகமாக ஒரு கிச்சனும் ஒரு ஹோலும் இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டோட இணைந்த ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு இந்த அட்டாச் பாத்ரூமுக்கு வெளியிலையும் இந்த வீட்டுக்கு வெளியில் ஒரு அவுட் பாத்ரூம் கட்டப்பட்டிருக்கு. இந்த அட்டாச் பாத்ரூம் வீட்டோட இணைஞ்சபடி இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு அவுட் பாத்ரூம் கட்டப்பட்டிருக்குது.
இந்த வீட்டினுடைய வெளியில் ஒரு அவுட் கிச்சன் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு மேலதிகமாக வெளியில் ஒரு அவுட் கிச்சன் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கோண்டாவில் பகுதியில், கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கான விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் என்று சொல்லி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை நாலு கோடி ரூபாய் சொல்லினோம். இந்த நாலு கோடி அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த காணியை வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் கண்டக்ட் பண்ண வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் விழுந்து கொண்டு இருக்குது. இந்த இரண்டு தொலைபேசி இலக்கங்களோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை வாங்குறதுக்கு இந்த தரகரனுடைய இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் உங்களோட வீட்டை காணியை விற்க போகிறீங்க இல்லை வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்துறதுக்காக, அதுவும் உங்களோட தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்துறதுக்காக இந்த தளத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட விளம்பரங்களை இந்த தளத்தில் பதிவேற்றிக் கொள்ள முடியும். இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போல் யாழ்ப்பாணம் மாவட்டம் முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள், அதே போல் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள் இந்த தளத்தில் ஏற்கனவே போட்டு கிடக்குது. ஒருக்கா உள்ளே போய் பாருங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கலண்டா அதை வங்கிகளை கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்லொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.